இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter example sum 7.21 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். F of x equal log of x square plus 6 divide by 5x என்ற சார்பு இருக்குது. பாருங்கள், அடைப்பு கணத்தில் கொடுத்துருக்காங்க நமக்கு 2, 3 என்ற இடைவெளியில் ரோலின் தேற்றத்தை நிறைவு செய்யும் சியின் மதிப்பினை கணக்கிடுக. இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஒரு ரோலின் தேற்றம் அப்படின்னாவே நமக்கு என்ன இப்போங்க அடைப்பு கணத்துக்கு கீழே கொடுத்துருக்கும் போது ஏ கமா பி தொடர்ச்சியான மூடிய இடைவெளியில் இருக்குமா. அடுத்து பாருங்க, இப்போ இது வந்து திறந்த இடைவெளி அப்படின்னு சொல்லுவோம், வகையிடப்படுறது. அடுத்து எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமாக இருக்குதா அப்படின்னு ஃபைனலாக செக் பண்ணுவோமா. இப்போ இந்த மூணு நிலையுமே கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல கொடுத்துருக்கிறது இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, லாக் கொண்டு வகையிடும் போது நமக்கு என்னாகும், இப்போ எஃப் ஆஃப் எக்ஸு, இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸு. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸுன்னும் போது லாக் கொண்டு வகையிட்டாங்கன்னா இப்போ என்னாகும், 1 டிவைட் பை இப்போ என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு x square plus 6 divide by 5x அப்படி வந்துடுமா. அடுத்து ஏன் இங்கே நம்ம 1 divide by x square plus 6 divide by 5xன்னு கொடுத்துருக்கோன்னா, இப்போ இது லாக் இந்த டேர்ம் வந்து நம்ம எக்ஸ் எடுக்கும் போது லாக் எக்ஸை வந்து எக்ஸை கொண்டு வகையிட்டால் நமக்கு வந்து 1 பை எக்ஸ்னு வரும். அதான் 1 டிவைட் பை இந்த டேர்ம் எக்ஸ்னும் போது இது அப்படியே எடுத்து நம்ம கீழே எழுதியிருக்கோம். இப்போ லாகை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையிடலாமா? எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா d divide by dx into என்ன இருக்குது, x square plus 6 divide by 5xன்னு வருமா. அடுத்து பாருங்கள், இங்கே இந்த 5x வகுத்தல் இருக்குது, இதை மேலே கொண்டு போனாங்கன்னா பெருக்கல்ல வருமா. இப்போ 1 இன்ட்டு 5xன்னு வரும் divide by x square plus x. அடுத்து இந்த டைம் எக்ஸை கொண்டு வகையிடும் போது நம்ம ஃபார்முலா பாருங்கள். இந்த எக்ஸை பொறுத்து வகையிட்டுங்க நமக்கு u divide by v whole dash equal v into u dash minus u into v dash divide by v ஸ்கொயர்னு வருமா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ண போகிறோம். அப்போது மேலே இருக்கிறது யூ, கீழே இருக்கிறது வி. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது இன்ட்டு என்ன வரும், 5x அப்படி வந்துடும். இப்போ you dash, இப்போ யூ டேஷ்னால் மேலே இருக்கிறது தான். வகையிடும் போது நமக்கு ஃபஸ்ட்டு இந்த அடுக்கை பொறுத்து வகையிடுவோமா. இப்போ 2 எக்ஸு இந்த டேர்ம் பாருங்க நான் கீழே கொடுக்குறேன், இது ஈவனாக நேராக வர மாதிரி எழுதிக்கோங்க.
5x into இப்போ 2x இந்த அடுக்கு உள்ளே எடுத்துனோம் ரெண்டு எக்ஸு, மேலே வந்து ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டோம்னா ஒன்று, ப்ளஸ் இங்கே ஆறு இருக்கா? இது மாறிலி, அப்போ நமக்கு ஜீரோ ஆயிரும். அடுத்து மைனஸ் you, you என்ன? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு. அடுத்து விஏ, வியை பொறுத்து வகையிடும் போது இங்கே ஃபைவ் எக்ஸ்ன்னு இருக்கா? ஃபைவ் எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால நமக்கு எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டோம்னா இப்போ ஒன்றுன்னும் போது ஒன்றுனா சேம் அது அப்படி நமக்கு வந்துடும். எக்ஸுன்னா நமக்கு ஒன்று. அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? டிவைட் பை வி ஸ்கொயர்னா அஞ்சு எக்ஸ். அப்போ அஞ்சு நம்ம அஞ்சு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர். இந்த ஸ்டெப்பை இதுக்கு நேராக எழுதிக்கோங்க. ஈக்குவல் ஒன்று இன்ட்டு அஞ்சு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் தான். அஞ்சு x divide by x square plus ஆறு, இதுக்கு நேராக எழுதிக்கோங்க. இன்ட்டு இப்போது என்ன வரும்? அஞ்சு எக்ஸ், இப்போ ரெண்டு எக்ஸ் அடுக்கு ஒன்று, போட்டாலும் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும் போது அதுதான் கிடைக்கும். ப்ளஸ் ஜீரோன்னும் போதும் நமக்கு சேம் இந்த டைம் அப்படியே வந்துருமா? இன்ட்டு ரெண்டு எக்ஸ்னு வரும். மைனஸ் என்னென்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸு, அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு தான். அப்போ அஞ்சு டிவைட் பை ஸ்கொயர் உள்ளே கொண்டு பெருக்கும் என்னாகும்? அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் அஞ்சு x divide by x square plus ஆறு இன்ட்டு இங்கே அஞ்சு எக்ஸ் இருக்குது, இங்கே டூ எக்ஸ் இருக்குது. அப்போ பெருக்கலாமா? உள்ளே கொண்டு பெருக்குமா நமக்கு என்னாகும்? அஞ்சு இன்ட்டு ரெண்டு 10, x into x x square minus first இந்த அஞ்சு எடுத்து உள்ளே கொண்டு பெருக்கலாம். இப்போ என்ன வரும்? அஞ்சு உள்ளே பெருக்கும் போது அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் ஆறு இன்ட்டு அஞ்சு 30, டிவைட் பை அஞ்சு ஸ்கொயர்னால் 25 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். ஈக்குவல் அஞ்சு x divide by x square plus six into 10 x square minus உள்ளே கொண்டு பெருக்கும் போது plus into minus minus, minus அஞ்சு x square plus into minus minus 30 divide by 25 x square. சரிங்களா? ஈக்குவல் இப்போ அஞ்சு x divide by x square plus ஆறு. இப்போ 10 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழிச்சு எவ்வளோ வரும்? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் வருமா? மைனஸ் 30 டிவைட் பை 25 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இந்த டேர்மில் எதனா கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் இருக்கா? எக்ஸுக்கும் இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இந்த ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிருமா? இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு 25. இப்போ வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ என்ன வரும்?
பெருக்கல் இருக்கிறதுன்னு அப்படியே பிரிக்கலாம். இப்போ ஒன்று கூட பெருக்கும் போது சேம் டைம் அப்படியே வந்துடும். 5 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 30ன்றது divide by x square plus 6 into இங்கே என்ன இருக்குது? 5, இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா? அப்போ 5 எக்ஸு. சரிங்களா? இப்போ இந்த டேர்மில் காமா வந்து 5 வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டாங்கன்னா 5 வெளியே எடுத்துட்டா உள்ள வரும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 30 எத்தனை அஞ்சு இருக்குது? 6 5 30 divide by x square plus 6 into 5x. பெருக்கலுக்கு இருக்கிற அஞ்சுக்கும் பக்கத்தில் இருக்கிற அஞ்சுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா இது என்ன வரும்? X square minus 6 divide by இந்த எக்ஸ் முன்ன கொண்டு எழுதிக்கலாமா? முன்ன போட்டாலும் சரி பின்னாடி போட்டாலும் சரி பெருக்கல் தான் இருக்குது. X into x square plus 6. சரிங்களா? இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு 2, 3, 3இல் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. சரிங்களா? அதே போல் இங்கே சேம் 2, 3, ஒன்று மூடிய இடைவெளி, இன்னொன்று திறந்த இடைவெளி. சரிங்களா? இப்போ திறந்த இடைவெளியில் வகையிடும் போதும் இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஸ் ஆனது வகையிடத்தக்கது. சரிங்களா? இப்போ இது ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமானு பார்க்கலாமா? அப்போ என்ன எடுப்போம்? இது வந்து ஏன்னு எடுப்போம், இது பின்னு எடுப்போம். ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஏ எனக்கு இது 2. அப்போ 2ன்னும் போது இப்போ இதை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸில் தான் பிரதியிடணும், எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸில் கிடையாது. கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்குது? இந்த டேர்ம் நமக்கு 0 ஆயிரும். அடுத்து எஃப் ஆஃப் அடுத்துன்னு 3, 3 கொடுக்கும்போது அந்த டேர்ம் 0 ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாகில் இருக்குது. அப்போ லாகில் வந்து நம்ம 2 3 கொடுக்கும்போது அந்த டேர்ம் நமக்கு 0ன்னு தான் கிடைக்கும். ரெண்டும் சமமாக இருக்கா? இப்போ எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் எஃப் ஆஃப் 3. என்ன இப்போ இந்த 2ன்றது மதிப்பையும் எக்ஸில் தான் பிரதியிட்டு போகிறோம், இந்த 3ன்றதையும் எக்ஸில் தான் பிரதியிட்டோம். சரிங்க? பிரதியிடும் போது அதோட மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்? லாகில் கொடுக்கும்போது 0. அப்போ ரெண்டும் இங்கே வந்து சமமாக இருக்கும்போது எஃப் டேஷ் ஆஃப் சி கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள். இப்போ எஃப் டேஷ் ஆஃப் சியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இங்கே 0ன்னு எடுக்கும்போது, ஏன்னா அங்கே சி பிலாங்ஸ் டு நமக்கு 2லிருந்து 3. சரிங்களா? இதை வந்து எஃப் டேஷில் நம்ம பிரதியிடலாமா? அப்போ என்ன வரும்? எக்ஸுக்கு பதிலாக சின்னு வரும். இப்போ சி ஸ்கொயர் மைனஸ் 6 divide by c into c square plus 6 equal 0வா? எக்ஸுக்கு பதிலாக சின்னு கொடுத்துருக்கோம்.
இந்த டேர்ம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ஜீரோ நமக்கு இந்த டேர்ம் ப்ளஸ் ஜீரோ ஆயிருமா? மீதி என்ன வரும்? C square minus 6 equal 0. இந்த டேர்ம் நீங்கள் எடுத்து ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து எழுதினாலுமே இங்கே இன்ட்டு இந்த ஸ்டெப் நீங்கள் c into c square plus ஆர்னு எடுத்து எழுத வேண்டியது வரும். ஜீரோட பேருக்குன்னா ஜீரோ. அது நமக்கு டேரெக்டாக எடுத்து எழுதியிருக்கோம். இந்த பக்கம் மைனஸ் ஆர் ஆக்கிறது இந்த கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மாறுமா? இப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் ப்ளஸ் ஆறு. இப்போ ஸ்கொயர் ஆக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறும். அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆறு. இப்போ ஆறுக்கு ரூட் போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ ரெண்டு மூணு வருமா? அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு வரதுனால இந்த ரூட் ஆறு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த சியோட மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்? இப்போ ப்ளஸ் ரூட் ஆறு ஒன்று மைனஸ் ரூட் ஆறு ஒன்றா. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கு மைனஸ் ரூட் ஆர் இங்கே not belongs to 2 to 3 வந்து நமக்கு 2 டு 3க்குள்ளே இருக்கணும். இந்த மைனஸ் ரூட் ஆறு இந்த இதுக்குள்ளே வருமானா வராது. அப்போ இங்கே சியோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ப்ளஸ் ரூட் ஆறு பிலாங்ஸ் டு 2 டு 3. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.